அப்புறம் எம்ஜி திமுகவை கருணாநிதி எதுக்கிறதுக்காகவே ஒரு கட்சின்னா அது ADMK தான். அப்படி நாங்க இருக்கோம், நீங்க ஏன் எங்க தலைவரை இழுக்கிறீங்க? எங்க கொடியில இருக்கிற அண்ணாவை நீங்க ஏன் இழுக்கிறீங்க? அண்ணா கூட விட்டுருங்க, எங்க கட்சியுடைய நிறுவனர் MGR நீங்க ஏன் இழுக்கிறீங்க? நாங்க தான் இருக்கோமே, அவருடைய வாரிசுகள், அவருடைய கட்சியினர் முப்பது வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க, நாங்களும் ஆட்சி பண்ணிருக்கிறோம், நீங்க யாரு அப்படின்னு கேட்க வேண்டாம். அவங்க பேசாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அது அதனாலேயே வந்து இப்ப என்ன Vijay வந்து தவெக தலைவரா அல்லது ADMK தலைவரா? அவர் பேசுறதெல்லாம் ADMK தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இதை வந்து நல்லா பார்க்கும்போது MGR வந்து அன்னைக்கு கட்சி எழுபதுகள்ல கட்சி ஆரம்பிக்கும் போது கூத்தாடி கட்சி சொன்னாங்க. கூத்தாடி யாரெல்லாம் கூத்தாடி சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அவங்க கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு விஷயம் அவர் வரலாற மறந்துறாரு. MGR அவர்கள் தன்னை வந்து ஒரு திராவிடத்துல இணைச்சுக்கிட்டு அண்ணாவோட பயணம் செய்து கலைஞரோட வசனங்களை பேசி ஒரு இணக்கமான போக்கி தன்னுடைய விஷயத்தை தான் மனசுல படுறத படங்கள் மூலமா சொல்லி ஒரு ஏகப்பட்ட.